அண்ணா
நீ நான் ஒரே சீடு பொண்ணுமா அண்ணா?
தாத்தா
அடிங்கோத்தா, யார பார்த்து தாத்தான்றா?
டேய், இடிச்சுட்டு ஊத்துற போதுறவையா.
நம்மள தாத்தா வந்து பார்த்தா தான் தெரியும்.
இடிச்சுட்டு ஊத்துற போதுடா,
பெரியப்பா
ஆ,
செல்லு ஊத்துற போதுடா.
பெரியப்பா
உங்க அம்மால உன வெப்ப சின்ன அப்பா.
அண்ணா.
எத்தனை அண்ணா?
ஏய் ஏண்டா எதற்காக அழைத்த?
எத்தனை அண்ணா? ஆ, துணி விட்டு தூங்க கூட்டம்.
அப்ப வாங்கடா போலாம்.
அப்படியா?
ஏய் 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 ஏய், வாடிங்க, எங்க போறீங்க?
என்னடா நீ தானே தூங்க சொன்ன.
நீதானே தூங்க சொன்ன.
மலை.
ஏண்டா வந்தமோ இல்லையோ அறுசுவையான உணவு ஆகினால சாப்பிட்டவனு உறக்க வருது.
ஆ ஆ, ஐயோ, ஆகினால ஆ
காலையில சாப்பாடு ரெடி பண்றாங்க, நான் போய் தூங்குறேன். அப்புறமேட்டு வந்து எழுப்புடா.
இல்லைங்க வாயா, அவங்க அவங்க பண்ணின நம்பத்துக்கு நாடகம் பாத்துக்கிறாங்க.
எழுப்புடா.
இவனுங்க தூங்க போறாங்களா? தூங்க.
சொல்றது கேளுடா, அம்மாக்கு டேட் தள்ளி போய்க்குதுடா, நான் கொதிக்க கூடாது.
ஆ, நீயா? உங்களுக்கா?
ஆமா, என் வயசு பார்த்து தெரியல,
நீ லேடிஸா இல்லையா?
நான் லேடிஸ் இல்லையா?
நீ லேடிஸா சுத்த மேடம்.
என்னது டேய்,
ஏய்
ஆ,
அம்மா பார்த்து தெரியல உனக்கு?
என்ன ஏம்மா?
டி பையன் என்கிட்ட வச்சுக்காதே, வெண்டைக்காய் போற மாதிரி புட்டுடுவேன் நானு.
ஆ, யா, என்னடா வெண்டைக்காய் பொறுமை புட்டுவியா?
வெண்டைக்காய் போற மாதிரி புட்டுடுவேன். ஆமா.
புட்டு சும்மா வைக்காத, வாயில வச்சுக்கோ.
ஏன் டேய்
போன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய் பையன், அது எதுக்குடா டேய்? அது ஆத்துல போட்டாலும் அச்சின்னு போவாது, மண்ணுல போட்டாலும் மக்கின்னு போவாது, அது வேலை போவாத வெண்டைக்காய்.
ராஜா, அம்மால
அது அந்த வெண்டைக்காவை நான் என்னைக்கு ருசி பார்த்துட்டேன்.
உங்க அம்மால ஆளை பார்த்து எடை போடாத.
வாடா எங்க ஐயோ எப்ப
மொத்த மொத்த பேர் உள்ள தள்ளி குமுறு குமுறுன்னு குமுறு.
டேய் ஒரு விளக்கு சொல்லுவா, நம்ம ஊரு பொம்பளைக்கெல்லாம் கலாக்கா கொல்லிக்கு போவாங்க மலட பறிக்கிறதுக்கு.
என்ன? ஆ ஆ
பறிச்சு களத்துல கொட்டினான்னு வச்சுக்கே, அந்த கைனிக்காரி வந்து மேலோட மலாட்டை அள்ளிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ,
அது இருக்குது பத்தியா மலாட்டை, அது யாருக்கு?
மலாட்டா யாருக்கா?
கஷ்டப்பட்டு பறிச்சாங்களே பெண்கள், அவங்களுக்கு.
ஆ, அவங்களுக்கு சும்மா இருப்பாங்களா?
அந்த பெண்கள் சும்மா இருப்பாங்களா? அந்த மண்ணுல கை விட்டுட்டு அலசி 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 பெரிய மலாட்டில இருந்து பிஞ்சு மலாட்டை கூடிய பொறுக்கி இருப்பாங்க.
ஆ, அழிச்சு அழிச்சு. ஆ ஆ, கோரிக்கை எடுப்பாங்க.
அது போல நானும் கை விட்டு அலசி பாக்குறேன்.
ஆ, ஓ,
இந்த பையன் அங்க பிஞ்சு மலாட்டி இல்ல எதுவும் கிடையாதுடா பையன்.
ஆ, ஏய், காட்டுக்கு சிரிச்சாந்தாலும் உக்களை காரம் குறையாது.
ஐயோ சி போடா பாலே, ஆளை பாரு அவனுக்கு.
யாருக்கிட்ட? என்னடியா, இங்க வாங்க.
என்ன
ஆட்டத்துல குறைந்தா உங்களை உங்களை எல்லாம் புடிச்சுக்கிட்டா அனுப்பு.
குறைந்தா
என்ன
என்னது தெளிவா
சம்பளத்தை சம்பளத்தை
நான்
சொல்லணும்டா.
ஏமா, யார் காட்ட போறது?
தானடா, நான் தான்.
நான் தானே
I'm ladies.
நீயா?
ஆமா பாக்கலாம்
நீயா காட்ட போறா? ஜம்மு, நீ காட்ட காட்ட மொத்த பேருக்கு அப்படி கிளம்பணும்.
காட்ட காட்டு.
அப்படியே கை கால்லாம் நீ பாட பாட உக்காந்து அப்படி ஒழுகணும் அப்படியே.
ஏய் என்ன வேற பாட பாடு. என்னத்த?
சொல்லு சொல்லு.
சொல்லுதானே அப்படி ஆகட்டும்.
மொட்டை மொட்டை பேசுற மொட்டை மொட்டை வாங்குவேன்.
சரி தப்பாக்கா.